ஹலோ வீவர்ஸ், நாளை அந்த ஆறு மணி நேரம் ரொம்பவே நாம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. அதாவது சூதக்காலம் என்றே சொல்லலாம். கெட்ட நேரமானது நெருங்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஆறு மணி நேரம் நாம ஒரு சில செயல்களை கண்டிப்பா நம்ம செய்யவே கூடாதுங்க. அதை மீறி அந்த விஷயங்களை நாம செய்யும் போது அதன் மூலமாக நமக்கு பாவங்களானது மேலும் அதிகரித்து தோஷங்களும் ஏற்பட்டு நமக்கு கெட்டதானது நடக்க கொடுங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் இந்த ஆறு மணி நேரம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய வீடுகளில் மறந்தும் இந்த தவறுகளை செஞ்சிடாதீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த உணவை மட்டும் நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா தப்பி தவறி கூட உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடாதீங்க. நிச்சயமாக இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகண தோஷமானது ஏற்பட்டு மிகப்பெரிய பிரச்சனையை நீங்க சந்திக்க நேரிடலாம். எனவே நாளைய தினத்துல நம்ம என்னவெல்லாம் செய்யணும் என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதற்கு முன்னாடி அப்படி அந்த ஆறு மணி நேரம் ஏன் நம்ம சூத காலம் அப்படின்னு சொல்றோம், அப்படி அந்த ஆறு மணி நேரத்துல என்னதாங்க நடக்க போகுது அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. இந்த கிரகணமானது இந்த முறை பாத்தீங்கன்னா ரத்த சிவப்பு நிலாவாக நமக்கு காட்சியளிக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த கிரகணமானது நீடிக்க போகிறது. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்னால் இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்கு ஃபர்ஸ்ட் நினைவுக்கு வருவது ஒரு விதமான பயமானது நமக்கு வந்துருங்க. காரணம் என்னன்னா அன்றிலிருந்து இன்று வரைக்குமே கிரகணம் என்று சொன்ன உடனேயே கிரகண நேரத்துல வெளியே போகக்கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டு இருந்திருப்போம். அதே போல வானத்துல நிகழக்கூடிய இந்த கிரகணத்தை நம்முடைய வெறும் கண்களால அப்படியே நம்ம பார்க்கக்கூடாது. அப்படியே பார்க்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா பார்வை தொடர்பான சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இதன் மூலமாகவே பார்த்தீங்கன்னா கிரகணம் என்று சொன்ன உடனே ஒரு விதமான பயமானது வந்துவிடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாகவும் ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய கொடுங்க. அதனாலதான் ஒரு விதமான பயமுமே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற பல முறை கிரகணம் ஏற்பட்ட பிறகு உலகளாவிய ரீதியாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்தித்து இருந்திருக்கோங்க. கிரகணம் முடிஞ்ச உடனேயே பார்த்தீங்கன்னா சில பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டு இருந்ததையும் நாம கேள்விப்பட்டு இருந்திருப்போம். அது மட்டும் கிடையாதுங்க, இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்போதே பல ஜோதிடர்கள் வந்து இந்த கிரகணமானது நமக்கு அசுபமாக இருக்கு, அதாவது கெட்டதாக இருக்கு, இதன் பிறகு ஏதாவது சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கணிச்சு சொல்லியிருந்தாங்க. சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா உலகளாவிய ரீதியாக பார்த்தீங்கன்னா வைரஸ் தொற்றானது ஏற்பட்டு உலக நாடுகளையே ஸ்தம்பித்து நிற்க வைத்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படி இந்த கிரகணங்களானது மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுதாங்க இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட எந்தவித தாக்கத்தையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இந்த உலகளாவிய மக்களுக்கும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு கிரகண நேரத்துல நாம ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்க. அதே போல கிரகண நேரத்துல ஒரு சில விஷயங்களை நம்ம தப்பி தவறி கூட செஞ்சிடக்கூடாது. மேலும் இந்த கிரகணமானது எப்போது ஆரம்பித்து எப்போது முடிவடைய போகிறது, இந்த கிரகணம் எப்போது உச்சம் பெறப்போகிறது, இந்த நேர காலங்கள்ல நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாவற்றையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமையான நாளைய தினத்துல தான் கிரகணமானது வரப்போகிறது. இந்த ஒரு சந்திர கிரகணமானது நாளைக்கு காலையில சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரம் மூணு முப்பத்தி ஒன்பது மணிக்கு முடிவடைய போகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் இந்த ஒரு சந்திர கிரகணமானது நீடிக்க போகிறது. எனவே இந்த ஆறு மணி நேரம் தான் நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒன்பது மணிக்கு தான் கிரகணமானது ஸ்டார்ட் ஆவதால நீங்கள் ஒன்பது மணிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்பது மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் உணவை சாப்பிட்டு முடிச்சிடுங்க. பிறகு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இல்லைங்க நான் வந்து டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இடையில சாப்பிடுங்க, தவறு எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் சமைத்த உணவுகளில் பார்த்தீங்கன்னா தர்ப்பை புல்னு வெளியிடங்களில் கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அந்த தர்ப்பை புல்லை போட்டு வைத்து நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா வந்து உணவுல தான் அப்போது தான் பார்த்தீங்கன்னா எந்தவித தோஷமும் ஏற்பட்டு ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிற காரணத்தால தான் நம்ம தர்ப்பை புல்லை பார்த்தீங்கன்னா உணவில் நம்ம போட சொல்கிறோங்க. ஸோ தர்ப்பை புல்லை போட்டு வச்சிருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து சாப்பிடலாம், தவறு எதுவும் கிடையாது. அதே போல் கிரகண நேரத்தில் வெளியே வராதிங்க. அதே போல் பெண்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த உணவுகள் சமைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா பூண்டு, வெங்காயம், இஞ்சி இது எல்லாம் சேர்த்த மாதிரி அதிகமாக சமைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரத்தில் சமைக்கவே வேண்டாம். ஒருவேளை சமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் ஏற்பட்டால் நீங்கள் சமைங்க. ஆனால் இந்த பொருட்களை அதிகமாக சேர்த்திக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் நம்ம வெஜ்ஜு மட்டும்தான் சமைக்கணும், நான்வெஜ் சமைக்கக்கூடாதுங்க. அசைவ உணவுகளை தவிர்த்துடுங்க. அசைவ உணவுகளை இந்த கிரகண நேரத்தில் சமைக்கவே கூடாது. இந்த ஒரு தவறுகளையும் மறந்து கூட பார்த்தீங்கன்னா செஞ்சிடாதீங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவலை ம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் கிரகணம் ஏற்படுவதே தெரியல. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட என் எந்த நேரம் ஏற்படுது, கிரகண நேரத்தில் வீட்டிலேயே இருக்கணும், அது மட்டும் கிடையாது, அதாவது வெளியவே போகக்கூடாது அப்படின்னு எல்லாம் கிடையாதுங்க, போகலாம். ஆனால் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாகவும் பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வானத்தில் இருந்து வெளிவரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளானது நேரடியாக நம்முடைய உடம்புல தோல் மீது படும்போது தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மேலும் பார்த்தீங்கன்னா அந்த கிரகணம் நிகழக்கூடிய இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அதற்கு உரிய கண் கண்ணாடியை அணிந்து நம்ம பார்க்கலாம், தவறு எதுவும் கிடையாது. வெறும் கண்களால் பார்க்கும்போது பார்வை தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உண்மை அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஒரு சில விஷயங்களையும் பார்த்துக்கோங்க. அதாவது கிரகணம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு வீரியம் மிக்கது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு ஒரு கெட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் மூடப்பட்டு இருக்குமாங்க. கிரகணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் கோவிலுடைய கருவறை திறக்கப்படுமா. ஏன்னா கிரகண நேரத்தில் எதிர்மறை தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தாக்கங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா கோவிலுடைய நேர்மறையான இடம் இருக்கக்கூடிய அந்த கருவறைக்குள்ள படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய கருவறைகள் மூடப்பட்டு இருப்பதாகவும், கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் கருவறை திறந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா சிறப்பான அபிஷேகங்கள் அப ஆராதனைகள் எல்லாமே செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போது உங்களுக்கே ஒரு அளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் இந்த கிரகணமானது எந்த அளவுக்கு வீரியமிக்கது அப்படிங்கிற விஷயம். மேலும் இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அமைதியாக உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த தெய்வத்துடைய திருமண மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. அந்த அளவிற்கு புண்ணியமானது கிடைக்கும். மற்ற நாட்களில் நம்ம கடவுளுடைய திருமந்திரத்தை உச்சரிப்பதை காட்டிலும் இது போன்ற கிரகண நேரத்தில் உச்சரிக்கும் போது ஆயிரம் மடங்கு அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மறக்காம செஞ்சிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல இரத்த சிவப்பாக மாறக்கூடிய நிலாவாக நமக்கு தெரிய போகிறது. அதாவது பிளாக் வார்ம் நிலவு அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வை வந்து நம்ம சொல்லலாங்க. சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போதுதான் பகுதி சந்திர கிரகணமானது நிகழ இருக்கிறது. பூமியின் நிழலை நிலவு கடக்கும்போது அது இரத்த சிவப்பாக தெரியுங்க. சில மணி நேரங்களுக்கு இந்த வானியல் அதிசயத்தை நம்மளால பார்க்க முடியும். இதனை தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல பிளாக் வார்ம் மூன் அப்படின்னு சொல்லலாங்க. இது மிகவும் அரிதான ஒரு நிகழ்வாகவே அமைஞ்சிருக்குங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு மிக நீண்ட முழு சந்திர கிரகணமாக இருக்க போகிறது. இது ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடிக்க போகிறது. ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, ஐரோப்பா, வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்காவின் சில பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்தியாவில் இது பகுதி நேர சந்திர கிரகணமாக நிகழப்போகிறது. இந்திய நேரத்தின்படி காலையில ஒன்பது முப்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூன்று இருபத்தி ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்தியாவில் இதனால எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் இது பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் கிரகண நேரங்கள்ல உணவு சாப்பிடக்கூடாது.
தண்ணி, காஃபி, டீ எடுத்துக்கொள்வது கூடாது. ஏனென்றால் சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவின் விஷங்கள் ஒளிக்கதிர் மூலமாக வருவதாக ஐதீகங்க. அறிவியல் ரீதியாக ஒளிக்கற்றையில கதிர்வீச்சுக்கள் இருக்கும் என்பதால அது நல்ல பொருட்கள் மீது பட அசுத்தம் ஏற்பட்டு விடும் என்பார்கள். அதனால்தான் கோவில்களை கூட அந்த நேரத்துல பூட்டி விடுவார்கள். கிரகணம் முடிந்த பின்னர் சுத்தம் செய்து பக்தர்கள் வழிபட அனுமதிக்கப்படுவார்கள். கிரகணங்கள் மூலமாக சில நட்சத்திரங்களுக்கு தோஷமானது உண்டாகலாம். எனவேதான் தர்ப்பை புல்லுக்கு எதையுமே உட்கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மையானது உண்டு. அதனாலதான் கிரகண நேரத்துல நீங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்களின் மீது தர்ப்பையை போட்டு வைப்பது நல்லது. தர்ப்பை இருக்கக்கூடிய காட்டிற்கு பாம்பு செல்லாது. தர்ப்பைக்கு விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மையானது உண்டு. இதனால தான் தண்ணீர் தொட்டிக்குள்ள தர்ப்பை புல்ல போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கிரகண நேரத்துல தூங்கக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தலைக்கு குளிச்சிடுங்க. கர்ப்பிணிகளுக்கு கிரகண தோஷமானது அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால பாத்தீங்கன்னா நீங்க வெளியே வராதீங்க. இந்த நேர காலத்துல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.